நம்ம MALGOPAY ஆப்பில் ஒரு சின்ன ஒரு அப்டேட், அதாவது நீங்கள் டவுட் கேட்டிருந்தீங்க. அதாவது என்ன ஒன்றா, சார் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டேன், சாரி அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், பட் லாகின் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரிஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வந்திருக்கும். அந்த மெயிலை நீங்கள் அதில் ஆக்டிவேட் பண்ணுற Link வந்திருக்கும். நீங்கள் அதன் மூலமாக போய் ஆக்டிவேட் பண்ணி Link ஆக் உதாரணமாக இது மாதிரி உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். Welcome to MalgoPay, verify email and unlock premium benefits அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் இந்த மெயில் உங்களுக்கு உங்கள் நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு மெயில் வந்திருக்கும். சரிங்களா? இந்த மெயிலுக்கு கீழே பாருங்கள், வெரிஃபை லிங்க்குன்னு ஒரு ப்ளூ கலரில் வந்திருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு, ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? நான் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணிட்டேன், அதனால் இன்வால்ட் ரிக்வஸ்ட்டுன்னு சொல்லி வந்துருச்சு. நீங்கள் இதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா வெரிஃபை ஆகிடும். சரிங்களா? அதுக்கு மேலே நீங்கள் நம்ம உங்களுடைய MALGOPAY ஆப்பில் போய் நீங்கள் லாகின் பண்ணிட்டு ப்ரீமியம் பிளான் அதுக்கு மேலே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அப்படி மறுபடியும் ப்ராப்ளம்ஸ் அப்படி அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Link லிங்க்கை கிளிக் பண்ணி மறுபடியும் அகைன் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் மெயிலில் கன்ஃபார்மாக நீங்கள் வெரிஃபை பண்ணி ஆகணும். வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் இது ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேசிக் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ப்ரீமியம் பிளான் யூஸ் பண்ணாலும் சரி, அது உங்களுடைய சாய்ஸு. பேசிக்னால் உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் கிடைக்கும். இதுவே ப்ரீமியம்னா அஞ்சுலேருந்து eight percentage and ten percentage வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ரெகுலராக கூப்பன்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் கோவா ட்ரிப் எது வேணாலும் விடலாம். அதனால் ஃபீச்சர்ஸ் அதில் பார்த்துக்கோங்க. Thank you.